ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்திங்கன்னா இயற்கணிதம். பயிற்சி 3.2ல் ஃபஸ்ட் கொஷினில் இருக்கிறது 5 கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட் பாருங்கள் என்ன கொடுத்துக்கிறாங்க, X greater than is equal to Y. இதுக்குன்னா ஒய்யை விட எக்ஸோட மதிப்பு அதிகம் இல்லைன்னா சமமாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் இதோட மீனிங். எண்ணுமாறு எக்ஸ் ஒய் தரப்பட்டுள்ளது, கோடிட்ட இடங்களை பொருத்தமான அசமன்பாட்டு குறிகளால் நிரப்புகன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ பாருங்கள், எக்ஸு தான் அதிகம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ எக்ஸு அதிகம்னா எக்ஸு சைடு வந்து is less than is equal டுன்னு வரும். அப்போது இதுக்கு y less than is equal to X. ஏன்னா எக்ஸு தான் பெருசு, சமமாக கூட இருக்கலாம். அப்போ அதுக்கப்புறம் பாருங்கள், எக்ஸ் கூட்டல் 6 ஒய் கூட்டல் 6. அப்போது எக்ஸு தான் அதிகம்னு சொல்லியிருந்தனால அப்போது இது கூட அதே மாதிரி தான் இந்த கிரேட்டர் தென் is equal டுன்னு வரும் இதுக்கு. அப்போது எக்ஸ் கூட்டல் 6 greater than is equal to Y கூட்டல் 6. அதுக்கப்புறம் மூணாவது கொஷினுக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஸ்கொயர் எக்ஸ் ஒய்ன்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸுனா ஒய்யை விட இது அதிகம், அதனால எக்ஸ் ஸ்கொயர் தான் அதிகமாக வரும். அப்போ இதுக்கும் பார்த்தீங்கன்னா கிரேட்டர் தென் தான் வரும், X square greater than X Y. அதுக்கப்புறம் பாருங்கள், இங்கே கழித்தல் எக்ஸ் ஒய், இங்கே கழித்தல் ஒய் ஸ்கொயருன்னு கொடுத்துக்கிறாங்க. அப்போது ஒய் ஸ்கொயர்னால் இது கூட்டலில் வந்துடும், ஆனால் இது எக்ஸ் ஒய்னா இது கழித்தல்ல இருக்கும். அப்போது மிகை முழுக்கள் தான் அதிகம், அதனால இது பார்த்திங்கன்னா இது வந்து இது பெருசாகிடும் இதில். அப்போது கழித்தல் X Y less than is equal to கழித்தல் ஒய் ஸ்கொயர். அதுக்கப்புறம் பாருங்கள், கழித்தல் எக்ஸ் ஒய் பூஜ்ஜியம்னு கொடுத்துக்குறாங்க. அப்போது எக்ஸ் வந்து எக்ஸ்லேருந்து ஒய் கழிச்சிங்கன்னா அது பூஜ்ஜியமுக்கு சமம்னு சொல்கிறோம். அப்போது பூஜ்ஜியமாக வராது, ஏன்னா இது எக்ஸ் வந்து எந்த நம்பர் வேணாலும் இருக்கலாம், அதில் நீங்கள் ஒய் கழிச்சிங்கன்னா எக்ஸோட மதிப்பு அதிகமாக இருக்கலாம், இல்லைன்னா குறைவாக கூட இருக்கலாம். புரிஞ்சுதுங்களா? அப்போது இது பார்த்தீங்கன்னா இது அதிகமாக இருக்கும், அதனால எக்ஸ் கழித்தல் Y greater than is equal to 0, பூஜ்ஜியத்தை விட அதிகமாக மதிப்பு தான் இருக்கும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.